ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3ல் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறேன்? கோடை காலத்தில் குளத்தில் உள்ள நீரின் அளவு ஒரு வாரத்திற்கு வெப்பத்தினால் 2 அங்குலம் வீதம் குறைகிறது. இது 6 வாரங்களுக்கு நீடித்தால் நீரின் அளவு எவ்வளவு குறைந்திருக்கும்? ஒரு வாரத்தில் 2 அங்குலம் குறைதான். அப்போ 6 வாரங்களுக்குன்னா 2ஆல் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். பாருங்கள் ஆன்சர். ஒரு வாரத்தில் குறையும் நீரின் அளவு is equal to 2 அங்குலம். அப்போது 6 வாரங்களுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது தேர்ஃபோர் 6 வாரங்களில் குறையும் நீரின் அளவு 2 பெருக்கல் 6னா 12. அப்போது அது அங்குலத்தில் தான் சொல்லியிருக்காங்க, அதனால அங்குலம். அப்போது தேர்ஃபோர் 6 வாரங்களில் குளத்தில் 12 அங்குலம் நீரின் அளவில் குறைவு ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஆறாவது இதோட முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?